ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ச்சி. இன்றைக்கி நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து ஏற்கனவே தமிழோட ஃபேக்ட்ரியில் நடந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம் கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கர்ஸ் எல்லாமே வந்து கார்த்தி மேலே நிறைய வேணா குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த தமிழுமே பயங்கரமாக டென்ஷன் ஆகி கார்த்தியை வந்து அங்கே வந்து ஃபேக்ட்ரியில் வச்சு திட்டினது இல்லாமல் மறுபடியும் வீட்டில் கூப்பிட்டு வந்து வீட்லேயுமே பயங்கரமாக சத்தம் போடுறாரு. இதனாலே கார்த்தி பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இதுக்கு மேலே அந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்யக்கூடாது அப்படின்ட்டு, நீங்கள் என்ன தேவையில்லாமல் பேசாதீங்க, இதுக்கு மேலே எனக்கு உங்கள் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறதுக்கு விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அந்த நேரம் இந்த மாதிரி கோதை போய் அவங்கள வந்து சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலுமே கோதை பேசுகிறவங்க எதுவுமே கார்த்தி கேட்காம கோச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பியே போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் நம்ம போய் முதல்ல வந்து இந்த மாதிரி கலிவர்தனையும் அவரோட பையன் மதனையும் நம்ம போய் பார்த்தே ஆகணும், ஏன்னா அவங்க சம்மந்தம் இல்லாமல் நம்மளை வந்து மாட்டி விடாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேரில் போய் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த நாள் இந்த மாதிரி வந்து பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ வந்து அங்கே போய் பார்த்தா கலிவர்தனை பார்த்துட்டு என்ன சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு விசாரிச்சுட்டு thank you sir, நீங்கள் எங்களை மாட்டி விடாததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அர்ஜுன் வந்து கலிவர்தன் thanks சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே கலிவர்தன் ரொம்ப கோபத்தோட, நான் வந்து உனக்கு thanks சொல்கிறதுக்காக வெளியில் நிற்க வச்சிருக்கேன், என்னை எப்படியாவது வெளியில் எடுக்கிறதுக்காக நான் உன்னை வெளியில் விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அர்ஜுனோட மாமா வந்து ரொம்ப நக்கலா, ஏங்க நீங்கள் பண்ணியிருக்கிறது கொலை குற்றங்க, அதுக்கு எப்படிங்க உங்களை வெளியில் எடுக்க முடியும், நீங்கள் உள்ளதாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக பேசுகிறாரு. இதை கேட்டோன்னா மதனுமே வந்து அவ்வளோதான் அவங்க ரெண்டு பேரையும் முடிச்சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு, இந்தமாரி நாங்கள் ஒரு நிமிஷம் ஆகும் உங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி மாட்டி விடுறதுக்கு, உங்களை ஏன் வெளியில் விட்டு வச்சிருக்கோம், எப்படியாவது எங்களை நீங்கள் வெளியில் எடுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை நாங்கள் விட்டு வச்சிருக்கோம், அதனால் ஏதாவது பண்ணியாவது எங்களை வெளியில் எடுங்க, ஜாமீனில் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதன் சொல்கிறாரு. இதை கேட்ட கலிவர்தனுமே சொல்கிறாரு, நீங்கள் ஒழுங்காக எங்களை வெளியில் எடுக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லது, நாங்கள் மட்டும் வெளியில் வராமல் இங்கேயே இருந்துட்டா எந்த பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக நீங்களும் உள்ளே வர ஸ்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அர்ஜுனை மிரட்டுறாரு. அர்ஜுனுமே பயந்துக்கிட்டே என்ன சொல்கிறாரு, சரி கவலைப்படாதீங்க சார், நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன், எதுக்காக சார் எங்களை இப்படி மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாரு. இருந்தாலுமே அர்ஜுனோட மாமா வந்து ரொம்ப நக்கலாக பார்த்துக்கிட்டு, நீங்கள் எப்படி வெளியில் வர போகிறீங்க தெரியலையே, சரி பார்க்கலாம், நடக்கிறது நடக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாகவே பதில் சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டால் ரொம்ப கோவமாயிட்டு மதனும் வந்து, நீங்கள் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிற நான் தேவை கிடையாது, நாங்கள் வெளியில் வர்றதுக்கு ஒழுங்காக ட்ரை பண்ணுற வழியை பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கூட சேர்ந்து உள்ளே வந்து கம்பி என்ன வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மிரட்டுறாரு. உடனே அர்ஜுன் வந்து அர்ஜுனோட மாமாவை கூட்டிகிட்டு சரி வா நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிறது கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தியுமே ரொம்ப டென்ஷனாக இந்த மாதிரி வேலையை விட்டு நின்ன விஷயம் எல்லாமே அர்ஜுனுக்கு தெரிய வருது. அர்ஜுனுமே என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து கார்த்தி எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்துட்டா மட்டும்தான் தமிழோட ஃபேக்ட்ரியுமே நம்ம வந்து நடத்த விடாமல் தமிழையும் ரொம்ப கொடுமைப்படுத்த முடியும், அதுக்கு கண்டிப்பாக நமக்கு கார்த்தி தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக இந்த மாதிரி கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி கால் பண்ணி ஏன் கார்த்திக் எங்கே இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ, நீ யார் முதல்ல அதெல்லாம் கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபஸ்ட்டு கோவப்பட்டாலுமே அதுக்கப்புறம் அவர் சொல்கிறதான் அமைதியாக கேட்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கம் வந்து அர்ஜுன் சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க, நீங்கள் என் ஃபேக்ட்ரியிலேயே நீங்கள் வந்து வேலைக்கு வரலாம், நான் வந்து உங்களை வந்து ஒரு வேலைக்காரனாக பார்க்க மாட்டேன், சொல்லப்போனால் நீங்கள் பார்ட்னராக விருப்பப்பட்டால் கூட நீங்கள் பார்ட்னராக இருக்கலாம், அதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரொம்ப ஓப்பனாக வந்து கார்த்திக்கு வளைஞ்சு கொடுக்குற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு அர்ஜுன். இதை பார்த்தோன்னா அர்ஜுனோட மாமாவும், டேய் என்னடா பண்ணுற, இந்த மாதிரி அவனை போய் பார்ட்னராக சேர்க்கறதுக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்போ, நீ கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு கூற கூப்பிட்றேன் கார்த்திக், நீங்கள் வந்து பாருங்கள், யோசிச்சுட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட முடிவை கொடுத்துட்டு இந்த பக்கம் அர்ஜுன் வந்து அவங்க மாமாட்ட பேசுகிறாரு. ஏன் மாமா என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க, எப்படியாவது இந்த கார்த்தியை வச்சு அந்த தமிழோட கம்பெனியை முடிச்சிடலான்னு பார்க்குறேன், நீ அதுக்குள்ளே குறுக்க போந்து எல்லாத்தையுமே கெடுத்துருவ போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரோட மாமாவை திட்டுறாரு. இதை கேட்டால் அவர் மாமாவும் சரி சரி நீ ஒரு பயங்கர பிளானில் தான் இருக்க, சரி பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பண்ண விட்டுறாரு. இந்த பக்கம் கார்த்திக்குமே பயங்கரமான குழப்பம். அடுத்து நம்ம போய் இந்த மாதிரி வந்து அர்ஜுன் கூட்டே சேர்ந்துடலாமா, அவர் கூட நம்மளை பார்ட்னராக சேர்க்கறதுக்கு பிளான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்ல ஐடியாவாக தோணி அவர்கிட்டே போய் சேரலான்னு முடிவு பண்ணிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிட்டு சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி வந்து அர்ஜுனோட கம்பெனியில் போய் நான் ஜாயின் பண்ண போகிறேன், இந்த மாதிரி நான் இனிமேல் இங்கே வரமாட்டேன், இனிமேல் அந்த கம்பெனியில் நானும் ஒரு பார்ட்னராக ஜாயின் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. இதை கேட்டோன்னா தமிழுமே ஷாக் ஆகுறாரு. என்ன அவர் மனசுக்குள்ளே பயங்கரமான கோபம் இருந்தாலும் ஏன்டா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், நான் உன்னை என்னடா திட்டினதெல்லாம் இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு கோபமாடா, இதுக்காக நீ இப்படி போய் கம்பெனி மாறுற, அதுவும் அவன் கம்பெனிக்கே மாற போறியடா, அவனால் நம்ம எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம், சரஸ்வதி எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கான், இதெல்லாம் தெரியாமல் நீ மறுபடியும் அவங்ககிட்டே போறியடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தப்பட்டு பேசுகிறாரு. இருந்தாலுமே கார்த்தி எதையுமே புரிஞ்சுக்காம நான் அந்த கம்பெனியில் தான் ஜாயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் எல்லாமே ரெடி பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதை பார்த்த கோத்த குடும்பத்தில் இருக்கவங்களும் ரொம்ப வந்து கவலைப்படுறாங்க. ஆனாலும் கார்த்தி யார் பேச்சையுமே கேட்காம தனக்கு தோணதை மட்டுமே செய்வேன் அப்படிங்கிறதுனால எல்லாருமே எதிர்த்துக்கிட்டு மறுபடியும் போய் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்காக போகிறாரு. இதுக்கு மேலே தமிழோட குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேலை வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.